வந்தினான் இந்தையாய் சிந்தை மகிழ்ந்து நான் நந்தே கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். ஆயர் குலத்தினில் அந்த ராயர் குலத்தினில் நான் மயன பிறந்தவன் ஆசோதை புத்திரனிதோ வந்தேன் வந்தேன். அந்த ராயர் குலத்தினில் நான் மயன பிறந்தவன் ஆசோதை புத்திரனிதோ வந்தேன் வந்தேன். நான் குன்றை இடித்தவன் குன்றை இடித்தவன் உடையா பிடித்தவன் கோபால கண்ணானிதோ வந்தேன் வந்தேன். குன்றை இடித்தவன் உடையா பிடித்தவன் கோபால கண்ணானிதோ வந்தேன் வந்தேன். நான் மாமன் கமாசனை மார்பை பிளந்தவன் மாய கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். மாமன் கமாசனை நான் மார்பை பிளந்தவன் மாய கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன்.
நான் வந்தேனார் விந்தையால் சிந்தை மகிழ்ந்து நான் நந்த கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன்.
வந்தாராய்
அப்படி சாத்தகி
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, நான் திருநாம போட்டு வந்த நாராயணா,
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா
எனக்கு தீராத வைத்து வலி நாராயணா, நீ தீர்த்து வைக்க வேணுமாடா நாராயணா.
நாராயணா திருப்பதிக்கு வேண்டும் ஐயா நாராயணா
பொட்டை கோழி முட்டை போடும் நாராயணா,
நாராயணா
உன் பொண்டாட்டியை கேட்டு பாரு நாராயணா, எட்டாட்டிக்கு எட்டு காலி நாராயணா, உன் பொண்டாட்டிக்கு முட்டி காலி நாராயணா.
நாராயணா.
கோவிந்தா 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 கோ. சுவாமி பகவாயா
டே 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 என்ன சொல்ற?
ஆண்டவா, நான் ஆண்டவனை வர்ணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆண்டவனை வர்ணிக்கின்றார்.
ஆ
எப்படி வர்ணி பார்க்கலாம்
சுவாமி பகவாயா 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 ஆண்டவா,
தம்பி? ஆண்டவனை வர்ணிக்க வேண்டுமானால் தவறாக பேசக்கூடாது.
ஆ ஆ
சுவாமி பகவானே நாராயணா நாராயணா நாராயணா.
கோழி வேண்டாம் கோழி வேண்டாம் கோழி வேண்டாம்.
ஓலியா
கோழி வேண்டான்னு சொன்ன ஒரு ஆட்டுக்கடாய் வாங்கிக்கடா தம்பி.
ஆட்டுக்கடா பிடிக்கிறதுக்கு துட்டு இல்லடா எப்பா.
பக்தனே,
பண்ணி பிடிச்சிக்கடா தம்பி.
பண்ணி பிடிச்சா உன்ன மாதிரி கரியாண்டு கொழுப்பா இருக்குமுடா.
பக்தனே, அப்படி எப்படி சொன்ன?
ஆண்டவா சாமி பக்கம் இது கோழி வேண்டாம் கோழி வேண்டாம் கோழி வேண்டாம்.
கோழி வேண்டாம் இல்லப்பா, ஹரிஹரி கோவிந்தா கோவிந்தா நாராயணா கோவிந்தா.
ஆ சீமாண்ணா புட்டி வாயா கோவிந்தா கோவிந்தா.
அது சொல்லவே சொல்லல.
யா
இப்படி சொல்லி சொல்லியே சீமனே தொலைச்சிட்ட.
எல்லாம் காலி ஆகி போச்சு.
என்ன ஸ்ரீ நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
ஆ பாம்பின் மேல ஊம்பனவனே கோவிந்தா கோவிந்தா.
பாம்பின் மீதில் படுத்து உறங்கியவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நாகை கண்ணிதான் நக்கணவனே கோவிந்தா கோவிந்தா.
அது எப்போ?
நேற்று ராத்திரி
நாகக்கண்ணியன் தமையனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சுபத்திரிய காத்துட்ட சூத்துவாயனே கோவிந்தா கோவிந்தா.
சுபதரை காத்திட்ட சுந்தரேசனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
குசு விடுறவன் மகனே கோவிந்தா கோவிந்தா.
தம்பி வசுதேவர் புத்திரனே கோவிந்தா கோவிந்தா.
ஆண்டவா சாமி நாராயா
நாராயணா நாராயணா நாராயணா.
சாமி வணக்கம் சாமி.
நலம் பெறுவீர், நலம் பெறுவீர்.
நல்லா இருக்கிறியா சாமி?
நான் நலமாக உள்ளேன்.
நீ நல்லா இருந்தீங்கன்னா புரோஷம்.
என்னப்பா
நானும் நல்லா இல்லையா சாமி? ஆரம்பத்தில் பார்க்கும்போது தா ஃபுல்லாக இருந்தாங்க. கம்பத்தை ஏத்தனங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
நீ என்ன சொன்ன? கம்பை ஏத்தும் போது கம்பை ஏத்துறாங்க, எல்லாம் வீட்டுக்கு போய் படுங்க.
அடப்பாய், அப்போ எல்லாரையும் நான் தான் அனுப்புனா?
வேற யாரு?
ஓஹோ சரி சாமி, அவங்களுக்கு வீட்டுல என்ன வேலையா யாருக்கு தெரியும்?
ஒன்றும் இல்லை.
ஆ
எந்த விலங்குகளா இருந்தாலும் உயிருள்ள விலங்குகள் அத்தனைக்கும் உறங்குவது முக்கியம்.
ஆ ஆ ஆமாம் உண்மைதான் சாமி.
உறக்கம் என்பது முக்கியம். அதனால உறங்கி காலையில சிவ பூஜைக்கு கலந்து கொள்வார்கள்.
அப்படியா?
ஆமா.
வா, கலந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு விடு. சரி சாமி, என் மனசுல ஒரு குறை சாமி.
உனக்கா
ஆயம்மா நான் என் குறையா சொல்லும் போதே உங்களுக்கு நடியா நடக்குவா.
சொல்ல எப்பா உன் குறைய.
நான் அப்பயா சொன்னால ஆட்டுக்கு வரும்போது ஆளுக்கு ஒரு வாட்டர் can எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ, அதான் தப்பானு போச்சு.
ஆ ஆ ஆ ஆண்டவா.
பக்தனே, உனக்கு என்ன குறை?
ஆ ஆ
எக்குறை இருந்தாலும் ஆண்டவருடைய பகவானுடைய கடைக்கண் பட்ட மாத்திரத்தில் உன் குறை என்ன குறை இருந்தாலும் அக்குறை உன்னை விட்டு விலகிவிடும்.
ஆ சாமி, நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சாமி.
சரிப்பா.
ரெண்டு பேருமே வயசுக்கு வந்துட்டோம்.
ஆனந்த பேசிக்கொண்டு.
யார் யாரு?
ஆண் பிள்ளைகளா பெண் பிள்ளைகளா?
ஆம்பளை பசங்க தான் சாமி, ரெண்டு பேருமே வயசுக்கு வந்துட்டோம்.
ஏய்
ஓ, கல்யாணம் என்ற வயசுக்கு வந்துட்டாங்க.
ஆ ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி, ஏய் அண்ணன் ஒரு ஆள், தம்பி ரெண்டு, மூணு பேரு.
ஆ யோ அண்ணன் ஒருத்தன், தம்பி ரெண்டு, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
சரி,
மூணு பேர் தாச்சு.
மூணு பேர், நான் ஒருத்தன், தம்பி ஒருத்தன், ரெண்டு பேர்.
ரைட், ரெண்டு பேர்.
ரெண்டு பேருமே வயசுக்கு வந்துட்டோம்.
சரிப்பா.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே ஆசை, பசங்க தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்க, எப்படியாவது உங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆசை.
எப்படி? ஆமா, எல்லோருக்குமே பெற்றோருக்கும் அப்படி ஒரு ஆசை இருக்கும்.
ஆமாம் சாமி.
ம் ம்
அப்படி இருக்கும்போது எனக்கு என் தம்பிக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு எங்கள் அப்பா அம்மா ஊர் ஊரா சுற்றி நிற்கிறாங்க.
சரி. ம் சரி.
என் தம்பிக்கு பொண்ணு கிடச்சிச்சு, எனக்கு பொண்ணே கிடைக்கல.
என்ன காரணம்?
என் தம்பி நல்லா படிச்சுட்டு வேலையில் இருக்கிறான்.
ம்
நான் ஊர் ஊரா சுற்றி ஆட்ட ஆடிக்கிட்டு வரவங்க குட்டியால அடி வாங்கின்னு கிடக்குறேன். யாரும் பொண்ணு கொடுக்கல.
சரி.
அப்பயும் எங்கள் அப்பா அம்மா விடலை.
ஆ
ஏறி கண்டுபிடிச்சி எனக்கும் பொண்ணு பார்த்துட்டாங்க.
சரிப்பா.
ரெண்டு பேரும் பொண்ணு பார்த்தாச்சு.
ம் என்ன டைம்?
முகூர்த்த நேரம் நிச்சயம் பண்ணியாச்சு. முகூர்த்த நேரம் குறிச்சாச்சு.
என்ன டைம்?
காலையில் ஏழரை முப்பது என் தம்பி கல்யாணம், நைட்டு ஏழரை முப்பது எனக்கு கல்யாணம்.
ம் ஏழு முப்பது சொல்லாது, என்ன ஏழரை முப்பது?
ஆ சரி சாமி, ஏழு முப்பது காலையில் தம்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ம் ஏழரை மணிக்கு கல்யாணம் தம்பிக்கு.
ஆமாம் அவன் ஆ
தாதா நான் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கேன், காலையில முகூர்த்தம் செய்வது பழக்கம்.
ஆ ஆ
ஆனா மாலையில் இதுவரை யாருமே செஞ்சது இல்லையே.
ஒரே நாள்ல ரெண்டு கல்யாணம் நடத்தணும்.
ம்
ஆனால் ஒன்றா வைக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா அவன் பணக்கார வீட்டில் பொண்ணு எடுத்துக்கிறான், நான் ஏழ்மையான வீட்டில் பொண்ணு எடுத்துக்கிறேன்.
சரி. ஆமா.
அதனால ஒன்றா விட மாட்டாங்க.
ம் சரி.
அதனால மாத்தி வச்சுட்டாங்க. சரி, அப்புறம் பார்த்தா தம்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ம் ம் எப்படி?
எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குது. இனிமேல் ஏழரை மணி வந்தால் நம்மளுக்கு கல்யாணம் அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறேன் சாமி.
ம் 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 என்னது?
இதுல இன்னொரு குறை சாமி, எனக்கு ஆறு மணி ஆயிடுச்சானு கண்ணு தெரியாது.
மாலைக்கண்ணு.
ஆமாம்.
சரி
சரி, என் முகத்து நேரமா நைட்டு ஏழரை மணிக்கு மணமேடையில் பொண்ணு மாப்பிள்ளைய வந்து உக்காந்துட்டோம்.
ம் ம்
எங்கள் அம்மாவுக்கு ஒரே பதட்டம், மகனுக்கு கண்ணு தெரியாதே, ஒழுங்கா தாலியை கட்டுவானா கட்ட மாட்டானு எங்கள் அம்மாவுக்கு ஒரு பதட்டம்.
எப்படி? ம் ம் சரி.
ஏன்னா பெண்ணு வீட்டுக்காரர்கிட்ட இந்த கண்ணு தெரியாத விஷயத்த சொல்லலை.
என்ன பெண் தர மாட்டாங்களே?
ஆமா, அதனால சொல்லலை.
ஆ ம் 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 ம்
எங்க அம்மாவுக்கு ஒரே பதட்டம், மகன் ஒழுங்கா தாலியை கட்டுவானோ கட்ட மாட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துங்கன்னு பொண்ணு பக்கத்துல வந்து எனக்கு உதவி பண்ணலாம் சொல்லிட்டு மகனை கட்டுற தாலியானாங்க.
ம் எங்க?
நானும் கட்டிட்டேன் எங்க அம்மா கழுத்துல.
அட பாவி, ஏன்பா?
எனக்கு எனக்கு தான் கண்ணு தெரியாது, கட்டுறான்னாங்க, நான் எங்க அம்மா கழுத்துல கட்டிட்டேன்.
ம்
இதே மாதிரி தான் மணமேடையில் இருந்தவங்களாம் சிரிச்சாங்க.
ம்
உடனே கட்டின தாலியை அறுத்து விட்டேன்.
யார் கட்டந்த?
எங்க அப்பன் கட்டின தாலியை
நீ கட்டினாலே?
எங்க அம்மா கழுத்துல, எங்க அப்பன் கட்டின தாலி என் பொண்டாட்டி கழுத்துல.
ஆ ரைட்டு.
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, ஒரே புழு பூச்சி இல்லை.
ஆ எப்ப எருக்குள்ள எங்க பார்த்து விடுறது?
ஐயோ சாமி, வைத்தியச்சில கிளப்பாத, என் பொண்டாட்டிக்கு புள்ளே இல்லை.
ஏன்? ஓ, குழந்தை இல்லைன்னு சொல்லு.
ஆ அதனால உன் மலைக்கு வந்து துணி தைக்கிற ஊசி இருக்குது பாரு, அது முனமையால நின்று தவம் பண்ற.
ஆ ம் ஆமா. சரி.
தவம் பண்ணின்னு இருக்கும்போது தவம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது.
ம் ஒரே நாள் இருக்குது.
வீட்டுல இருந்து போன் பண்றாள் என் வீட்டுக்காரி, என்னங்க என்னங்க சீக்கிரமா வாங்க வீட்டுக்கா, அழகான.
என்னன்னு? ம் ம்.